ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்க உதய். இது டாக் வித் தமிழ். தமிழின் வயது என்ன? எனக்கும் இந்த கேள்வி ரொம்ப நாளாக இருக்கு. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? சிலர் 2500 வருடங்கள்னு சொல்றாங்க. இன்னும் சிலர் 20,000 வருஷம் கூட தங்க கணக்குக்கேற்ப சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா இப்போதைக்கு உலகம் ஏற்றுக்கிட்ட அடிப்படையில 2500 வயசுக்கும் குறைவானதுதான். ஆனா இந்த காலகட்டத்துக்கு முன்னதாகவே தமிழில் பல நூல்கள் எழுதப்பட்டிருக்கு. அவ்வளவு நேர்த்தியான நூல்கள் நூற்றுக்கணக்கில் அந்த காலகட்டத்திலேயே இருந்திருக்கு. இப்படி வச்சுக்கலாம், ஒரு நூல் கிமு 2000வது வருஷத்துல எழுதுனதை ஆராய்ச்சி மூலமா கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு வைப்போம். இதுவரைக்கும் கண்டுபிடிச்சதுலேயே இதுதான் பழசுனா அந்த நூலை வச்சு தமிழோட வயசை கணக்கிடுவாங்க. கொஞ்சம் வருஷம் கழிச்சு கிமு 2600ல எழுதின ஒரு நூல் கிடைச்சிருக்கு அப்படின்னா அது அறிவியல் பூர்வமா நிரூபிச்சு அந்த தமிழோட வயசை அதுக்கேற்ற மாதிரி குறிச்சிப்பாங்க. இப்படித்தான் பழங்காலத்துல எவ்வளவு பழமையானதுன்னு கண்டுபிடிப்பாங்க. நிறைய முறைகள் இருந்தாலும் இதுதான் அடிப்படை. எடுத்துக்காட்டா ஒரு புதைப்படிவம் கிடைக்குது, அதோட வயசை கண்டுபிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அது கூடவே வேற ஒரு பொருள் கிடைக்குது, கிட்டத்தட்ட இத்தனை வருஷம் பழமையானதுன்னு அந்த பொருளை வச்சு ஆராய்ச்சி மூலமா கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த காலகட்டத்துல இந்த பொருள் அதிகமா பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த காலத்துல வாழ்ந்த அரசர்கள் யாருன்னு கண்டுபிடிப்பாங்க. அது அவங்க எழுதின கல்வெட்டுக்கள் மூலமாகவும் கண்டுபிடிச்சிடலாம். இப்படி கல்வெட்டுக்கள், செப்புத்தகடுகள், மண்டபம், கட்டிடம், கோவில், அப்புறமா புதைய படிவங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் அப்படின்னு சொல்லி நிறைய ஆராய்ச்சிக்கு அப்புறமா சிந்து சமவெளி நாகரிக காலத்துல பயன்படுத்தின முதுமக்கள் தாழிகள் சில மதுரைக்கு பக்கத்துல இருக்கிற கீழடி புதை ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ தமிழோட வயது சிந்து சமவெளி நாகரிகத்துல வாழ்ந்த மக்களுக்கு அந்த எப்போ வாழ்ந்தாங்களோ அந்த இதுக்கு நிகராக இருக்கலாம், இல்லை அதுக்கு முன்னாடி கூட இருந்திருக்கலாம் அப்படின்னும் ஒரு கூற்று இருக்கு. இது எல்லாமே கூற்றா இருந்தாலும் அதை நிரூபிக்க போதுமான நிதியை நம்ம மத்திய அரசு ஒதுக்குறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆராய்ச்சியாளரும் குறை சொல்லிட்டு தான் இருக்காங்க. இப்போ இவ்வளோ விஷயத்த நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நாம இப்ப தமிழகத்தை ஆண்ட சோழர்களின் வரலாறு பத்தி பார்க்க போறோம். என்னால முடிஞ்ச வரைக்கும் தகவல்களை திரட்டி பகுதி பகுதியா சோழர்களை பத்தி சொல்ல முயற்சிக்கிறேன். சோழர்கள் ஒவ்வொருத்தரும் எந்தெந்த ஆண்டுகள் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதையும் இதே மாதிரி புதைப்படிம பொருட்கள், கல்வெட்டுக்கள் மூலமாக சேகரித்து ஒரு வரையறைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அப்படி கொண்டு வந்ததுதான் கீழே நான் சொல்ல போற அடுத்த விஷயங்கள். நெல்லின் மறுபெயரான சொல், சொல் அப்படிங்கிற திரிந்து சொல் அப்படிங்கிறது சோழ அப்படிங்கிறது சோழ அப்படின்னு மாறிடுச்சு. சோழ நாடு அப்படின்னு சொல்றாரு தேவநேய பாவாணர்.
இவர்களின் உருவாக்கம் குறித்த எந்த தகவல்களும் இல்லை. ஒருவேளை இவங்க கல்வெட்டுக்கெல்லாம் பழக்கத்துக்கு முன்னாடியே, அதாவது கல்வெட்டுக்கள் வெட்டி வைக்கணும் அப்படிங்கிற செயல்பாடுகளுக்கு பழக்கங்கள் வர்றதுக்கு முன்னாடியே இவங்க ஆட்சி செஞ்சிருக்கலாம் அப்படின்னு கருதப்படுது. கிமு 400கள்லயே சோழர் ஆட்சி நடந்திருக்க வாய்ப்பு இருப்பதா நம்பப்படுது. அதுக்கான ஆய்வுகள் நடந்துகிட்டு வருது. கிடைச்ச தகவல்கள் அடிப்படையில சோழர்களது முதல் மன்னன் விஜயாலய சோழன். இவன் வந்து இடைக்கால சோழனா இருக்க முடியும். ஏன்னா முன்னர் கிமு 400கள் ஆட்சி செய்தது முற்கால சோழர் ஆட்சி. இடைக்கால சோழர்கள் ஆட்சி அப்படிங்கிறது விஜயாலய சோழன் அவரோட தலைமையில தான் வந்துச்சு. இவர்களது முன்னோர்கள் பற்றி தகவல்கள் கிடைக்கவில்லை. பெரிய தகவல்கள்லாம் பெருசா கிடைக்கல. கிமு 400ல இருந்து ஆட்சி செஞ்ச இவங்க இடையில 2ஆம் நூற்றாண்டுல குறுநில மன்னர்கள் அளவுக்கு வலிமை இழந்து குறைஞ்சு போனாங்க. உறையூருங்கிற ஒரு இடத்தை மட்டும் ஆட்சி செய்யற அளவுக்கு குறைஞ்சு போனாங்க சோழர்கள். அதுக்கப்புறம் கிபி 9ஆம் நூற்றாண்டுல, அதாவது 8ஆம் நூற்றாண்டு முடிவுல தான் வலிமை பெற தொடங்குது சோழ அரசு. இடைக்கால சோழர்களின் முதல் மன்னர் விஜயாலய சோழன். கிபி 850ஆம் வருஷம் உறையூர்ல மன்னரா பொறுப்பேற்கிறாரு விஜயாலய சோழன். இவருக்கு தங்கள் முன்னோர்கள் இழந்த வலிமையை திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கர்வமாவே இருந்தாரு. அவர் ஆட்சி காலத்துல பல முயற்சிகளை எடுத்திருக்காரு. இழந்த பெருமையை மீட்டு எடுக்க காத்துட்டே இருந்தாருன்னு சொல்லலாம். அப்ப வந்தது திருப்புறம்பியம் போர். கிபி 885வது வருஷம் திருப்புறம்பியம் அப்படிங்கிற ஒரு இடத்துல, இந்த இடம் வந்து கொள்ளிடம் ஆட்சி கரையோரத்துல தஞ்சாவூர் பக்கத்துல இருக்கு. விஜயாலய சோழன் அவரது மகன் ஆதித்த சோழன் இருவரும் இந்த திருப்புறம்பியம் போர்ல பங்கு பெறாங்க. திருப்புறம்பியம் போர்ல எப்படின்னா ரெண்டு டீம் இப்படி இருக்கும் இல்லையா? பாண்டியன் ஒரு டீம், அதுக்கு ஆப்போசிட்டா பல்லவர்கள் ஒரு டீம். பல்லவர்களை கங்க மன்னன் அப்படிங்கிறவரும் ஆதரிக்கிறாரு. அதே நேரத்தில் சோழர்களும் ஆதரிக்கிறாங்க. விஜயாலய சோழன் மாமன்னராலும் ஆதித்த சோழன் தனது போர் யுக்திகளும் பல்லவர்களுக்கு ஆதரவாக பாண்டியர்களுக்கு எதிராக போரிட பாண்டியர்கள் தோல்வியுற்றாங்க. பல்லவர்களின் நண்பர் கங்க மன்னர் பிருத்திவிபதி அப்படின்னு வந்து போர்ல இறந்துடுறார். கடைசியில வெற்றி பெற்று பல்லவ மன்னன் அபராஜிதனிடம் இருந்து பல இடங்களை பரிசா பெறாங்க சோழர்கள். முக்கியமா ஆதித்த சோழனுக்கு நிறைய இடங்களை கொடுக்குறாரு அபராஜிதன். திருப்புறம்பியம் போர் பத்தின இன்னும் நிறைய தகவல்களை திரட்டி இன்னொரு வீடியோல விரிவாக சொல்லலான்னு இருக்கேன். அதுக்கு அதை இன்னொரு வீடியோல பார்க்கலாம். விஜயாலய சோழன் அப்படிங்கிறவன் வந்து கிபி 848ல இருந்து 871வது வரைக்கும் ஆட்சி செஞ்சிருக்கா. அதுக்கப்புறம் ஆதித்ய சோழன் அரியணைக்கு வந்த அப்புறம் தான் சோழர் வம்சம் ஒரு பெரிய அளவுல வெற்றிகளை குவிக்குது.
ஆதித்த சோழன். சோழர்கள் கோயில் கட்டுற பழக்கத்தை ஆரம்பிச்சது ஆதித்த சோழனுக்கு அப்புறம் தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவர் காலத்துல 50க்கும் மேற்பட்ட கோவில்கள் கட்டப்பட்டிருக்கு. இதுல நிறைய சிவன் கோவில்கள் தான். ஆதித்தனும் பல்லவ மன்னன் அபராஜிதனும் நண்பர்கள் தான். ஆனால் அதுக்கப்புறம் அபராஜிதவர்மனை தோற்கடித்து தான் நம்ம ஆதித்தன் அவரோட ஆட்சியை நிலைநிறுத்துறாரு. சோழ நாட்டை பெரிய அளவுல உருவாக்குறாரு. நல்லா கவனிச்சுக்கோங்க, ஆரம்ப கால சோழர்களுக்கு அப்புறமா 2வது நூற்றாண்டுல வலிமை இழக்கிற சோழர்கள் கிபி 8ஆம் நூற்றாண்டுல தான் எதிர்கட்டுல மேலதான் பெரிய மேல வராங்க. விஜயாலய சோழன் தான் உங்களுக்கு முதல் ஆளு. விஜயாலய சோழன் பல்லவர்களுக்கு நண்பராக இருந்து குறுநில மன்னர்களா இருக்காரு. அப்புறம் திருப்பெரும்பியம் போர் வருது. கிபி 885ஆம் வருஷத்துல திருப்பெரும்பியம் போர்ல வெற்றி பெறுற பல்லவ மன்னன் அது அபராஜிதன் கிட்ட இருந்து கொஞ்ச நாட்டை வந்து ஆதித்த சோழன் வாங்குறாரு. அடுத்த 5-6 வருஷத்துக்குள்ள தன் நட்பு படையில இருந்த அபராஜனையே போரிட்டு வென்று அவரது நாட்டை பிடிச்சி பெரிய சோழன் தேசம் அமைக்கிறாரு நம்ம ஆதித்த சோழன். பல்லவ மன்னன் அபராஜனுக்கும் சோழ மன்னனுக்கும் ஆதித்தனுக்கும் நடந்த போர், அதாவது பல்லவ மன்னன் அபராஜிதனுக்கும் சோழ மன்னன் ஆதித்தனுக்கும் நடந்த போர் பத்தி பெரிய தகவல்கள் எதுவும் கிடைக்கல. ஆனா ஒரு சில காட்சிகள் கிடைச்சிருக்கு. அதுல முக்கியமானது அபராஜிதனை ஆதித்தன் எப்படி கொல்றாரு அப்படிங்கிறது. போர் நடந்துட்டு இருக்கும்போது யானை மேல அமர்ந்து வராரு பல்லவ மன்னன் அபராஜிதன். ஆதித்த சோழன் அவரது யானையை தாக்கி நிலகுலைய செய்கிறார் முதல்ல. அதுக்கடுத்து யானை மேல இருந்த அபராஜன் மேல பாஞ்சி அவரை கொன்னு போரை முடிவுக்கு கொண்டு வர்றார். அதுக்கப்புறம் சோழ ஆட்சி நடைபெறுவதா அறிவிப்பு வெளியானதா கன்னியாகுமரி திருவாலங்காடு பகுதியில் கிடைச்ச கல்வெட்டுகள் சொல்லுது. சோழ நாடு பெரிய அளவுல உருவானதும் கங்க மன்னர் கூடையும் சேர மன்னர் கூடையும் நட்பை தொடர்றாரு ஆதித்த சோழன். ஆதித்த சோழன் கொங்கு நாடுகளையும் கைப்பற்றி அங்க ஆட்சி செஞ்சிருக்காரு. அப்ப சேர மன்னர்கள் இவருக்கு நட்பு நாடுகளா ஆக்கிக்க ஒத்துக்கோங்க. கிபி 907 ஆதித்தன் மரணம். சித்தூர் மாவட்டம் காளஹஸ்தி அப்படிங்கிற இடத்துல தொண்டை மாநாடு அப்படின்னு ஒரு ஏரியா இருக்கு. அந்த ஏரியா அந்த பகுதியில தான் ஆதித்தன் இறந்திருக்காரு. இவருக்கு அப்புறம் ஆதித்த சோழனோட மகன் முதலாம் பராந்தகன் ஆட்சிக்கு வராரு. விஜயாலய சோழன், ஆதித்த சோழன், அப்புறமா முதலாம் பராந்தகன் ஆட்சிக்கு வர்றாரு. கிபி 907ஆம் ஏழாம் வருஷத்துக்கு அப்புறமா பராந்தக சோழன் தலைமையிலான சோழ ஆட்சி நடக்குது. சிறப்பான ஆட்சி நடத்திட்டு வந்த பராந்தகன் கிபி 915ஆம் வருஷம் பாண்டியரை தோக்கடிச்சு மதுரை வரைக்கும் தன்னோட ஆட்சியை நிலைநிறுத்துறாரு. தன் தந்தை வழியிலேயே பல கோயில்களை கட்டியிருக்கிறாரு பராந்தகன். தஞ்சாவூர் உறையூர் குறுநிலத்தை ஆட்சி செஞ்ச சோழர்கள் அடுத்த 25 வருஷத்துல பல போர்கள் செஞ்சு பல நாடுகளை கைப்பற்றினாங்க. அப்ப சோழ நாட்டோட வரைபடம் எப்படி இருந்துச்சு தெரியுமா? அவங்க நாட்டுல மைசூர் தவிர்த்து தென் கர்நாடகத்தின் மற்ற பகுதிகள், மேற்கே தற்போதைய கோயம்புத்தூர் கிழக்கு பகுதி வரையிலும், காளகஸ்தி வரைக்கும் வடக்க, தெற்க வந்து மதுரைக்கு வரைக்கும் பெரிய நாடா இருந்துச்சு. முதலாம் பராந்தகன் மொத்தம் 48 வருஷம் ஆட்சியில இருந்தார். பாண்டியர்களை ஓட ஓட விரட்டி கன்னியாகுமரிக்கு முன்னாடி வரைக்கும் கைப்பற்றி இலங்கைக்கும் படையெடுத்து போயிருக்காரு.
சரி, இந்த இடத்துல இந்த கதையை இப்படி நிறுத்திக்கிறேன். எனக்கு சில சந்தேகங்கள் இருக்கு. உங்களால் முடிஞ்சா அதுக்கு பதில் சொல்லுங்க. இப்போ நம்ம ஆதித்த சோழன் மகனான முதலாம் பராந்தகனுக்கும் கண்டராதித்தர் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு, அவருக்கும் என்ன தொடர்பு, என்ன உறவு? அப்புறமா நீங்க எல்லாரும் ஆயிரத்தில் ஒருவன் படம் பார்த்துருப்பீங்க இல்லையா? அந்த ஆயிரத்தில் ஒருவன் படத்துல பாண்டியரா வர்ற ரீமாசென் எங்களை வந்து அழிச்சிட்டாங்க, சோழர்கள் தானே அழிச்சிட்டாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? அப்படி அந்த சோழர்கள் அழிச்சாங்க, சோழர்கள் வந்து பாண்டியர்கள் அழிச்சாங்க அப்படிங்கிறது இந்த மேல சொன்ன கதையா? ஏன்னா பராந்தக மன்னர் பத்தியதா அப்படின்னு கேட்க வரேன். பராந்தக மன்னர் தான் பாண்டியர்களை இந்த மாதிரி அழிச்சிருக்காரு அப்படின்னா அதுவா இருக்குமா அப்படின்னு நான் கேட்குறேன். இந்த ரெண்டு கேள்விக்கும் விடை தெரிஞ்சவங்க சொல்லலாம். கீழே கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை ஷேர் பண்ணுங்க. விளக்கம் இருந்தாலும் காணொலி இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. என்ன நீங்க நேரடியாக ஃபாலோ பண்ண விரும்புறீங்க, ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஃபேஸ்புக்கில் மட்டும் தான் நான் ஆக்டிவாக இருக்கேன். நீங்கள் தாராளமாக என்ன ஃபேஸ்புக்கில் கமெண்ட், ஃபேஸ்புக் இன்பாக்ஸ்லையோ இல்லை ஃபேஸ்புக் கமெண்ட்லையோ கமெண்ட் பாக்ஸ்லையோ வந்து கமெண்ட் பண்ணி கேட்கலாம். இல்லை கீழே கமெண்ட்டில் கூட நீங்கள் வந்து இந்த வீடியோ பற்றியோ இல்லை வேறு என்ன வீடியோக்கள் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியோ நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி என்கிட்ட நீங்கள் பேசலாம். முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் தகவல்களை திரட்டி அதை கோர்த்து உங்களுக்கு முன்னாடி வீடியோவை வெளியிடுறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது நான் உங்களுக்கு பாய்.